தொடர்ச்சியாக கைத்தறி கைவினைப் பொருட்கள், ஜவுளி.
Handlooms, Handicrafts, Textiles and Khadi, Tirumati Lalita, IAS, Director Textiles, Tirumati Magesh, prospective entrepreneur friends. Very good afternoon and a warm welcome to all of you for this 5-day in technical textile industry already will also narrate their experiences and provide valuable inputs. And also personally for me to be a part of this excellent initiative by both state as well as the central government. We all really explore the scope and opportunities that lie ahead in the world of technical textiles as we work towards creating a more sustainable future. To give you a valuable feedback about the program so that we can incorporate any good suggestions part of this entrepreneurship development program, and I look forward to witnessing an enthusiastic participation.
இருக்கும் சிறப்பு விருந்தினர்களை கௌரவிக்கும் விதமாக பொன்னாடை அணிவிக்க நமது நிர்வாக குழு உறுப்பினர் திரு ராஜ்குமார் அவர்களை.
திரு காந்தி அவர்களே, எங்களது மாவட்டத்தின் அமைச்சர் திரு அமைச்சர் பெருமக்களே, என்னுடன் சார்ந்த தொழிலதிபர்களே, திரு காந்தி அவர்களை நான் எப்போதும் அமைச்சராகவே பார்த்ததில்லை. அவர் எங்களில் ஒருவராகத்தான் அவர் சேர்ந்து கொண்டிருக்கிறார். முதல் நாள் எல்லாம் அவரோட ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி ஆஃப் கம்பெனி என்ன இருக்கோ அவர் தான் அதை தான் செஞ்சுட்டு இருக்காரு. சேர்மன் தான் வெறும் ரப்பர் ஸ்டாம்ப், பட் ஆக்டிவா வேலை செய்யறது மாண்புமிகு ஜவுளித்துறை அமைச்சர். நான் டெல்லியில பேசும்போது கூட ஒரு தடவை சொல்ல, we are very positive to have Mr. Gandhi as our எனக்கு மாப்பிள்ளை முறை என்றாலும் அவர் ஒரு தேனியாக செயல்படுவர் என்று எடுத்துக்கொண்டால் தமிழக வரலாற்றிலேயே ஒரு சிறந்த அமைச்சர் தேனியாக செயல்படுவர் நமது அமைச்சர். தேனி எப்படி இங்க இருக்கும் அங்க இருக்குமாற அவர் இன்னைக்கு இங்க இருப்பார், அடுத்த பிளைட்ல சென்னையில இருப்பார், மறுபடியும் சென்னை கோயம்புத்தூருக்கு வந்துருவார்.
அமைஞ்சு துறைகள் வாரியா அரசினுடைய செயல்பாடுகளை எந்த அளவிற்கு தொழில் முனைவோரோடு இணைந்து முன்னெடுக்கின்றார்களோ அந்த அளவிற்கு அதில் வெற்றி காண முடியும். அதில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் ஒவ்வொரு துறைகள் வாரியாக அறிவிப்புகள் மட்டுமல்ல, தொழில் முனைவோருக்கு என்ன தேவை என்பதையும் அறிந்து அதை எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் அதேபோல் அரசு துறையினுடைய செயலாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர்களுக்குமே அதற்கான வழிகாட்டுதலை வழங்கி தொடர்ந்து மாண்பு முதலமைச்சர்கள் கண்காணித்து வர்றாங்க.
அப்படி கண்காணிக்கிறாங்கிறது வெறும் வார்த்தையாக சொல்லலை. சில மாதங்களுக்கு முன்பு கோவைக்கு மாண்பு முதலமைச்சர்கள் வருகை இருந்து ஒரு 7 அறிவிப்புகளை கொடுத்தாங்க. அந்த அறிவிப்புகளை கொடுத்துட்டு நம்ம கொடுத்துட்டோம், இதுக்கு மேலே வந்து துறையினுடைய செயலாளர்களோ அல்லது அமைச்சர்களோ பார்த்துக்குவாங்கன்னு இல்லாமல், கடந்த முறை ஈரோட்டுக்கு வந்துட்டு கோவை விமான நிலையத்துக்கு வருகை இருந்த பொழுது மாவட்ட ஆட்சியரையும் என்னையும் மாநகராட்சியினுடைய ஆணையரையும் அழைத்து அறிவிப்புகள் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை எழுத்துப்பூர்வமாக வேண்டும், ஒரு புக்லெட் ரெடி பண்ணி கொண்டு வந்து பதில் சொல்லுங்கன்ட்டாங்க. போகும்போதே சொல்லிட்டு போயிட்டாங்க. திரும்ப வரும்போது நாங்கள் ரெடியாக வச்சுருந்தோம். 7 அறிவிப்புகளும் எந்த நிலையில் இருக்குது, எந்த அளவிற்கு அதற்கான மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்த்து எடுத்து சொன்னவுடன் அதற்கு பிறகு அவர்கள் சொன்ன கட்டளை, விரைவாக இந்த பணிகளை முடிக்க வேண்டும், பணிகளை நிறைவு செய்து திறந்திட வேண்டும். அதான் மாண்பு முதலமைச்சர்கள் ஒவ்வொரு துறைகள் வாரியா, இது ஒரு உதாரணத்துக்கு மட்டும் சொல்றேன், கைத்தறித்துறையாக இருந்தாலும் சரி, மின்சாரத்துறையாக இருந்தாலும் சரி, எந்த துறைகளாக இருந்தாலும் இங்கே இருக்கிற தொழில் முனைவோருக்கு நல்லா தெரியும் எந்த அளவிற்கு வந்து முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் ஒவ்வொரு துறைகளில் அரசு துறை அதிகாரிகள், நீங்கள் விட்டால் கூட செக்ரட்டரி விடுறாங்களா, டைரக்டர் விடுறாங்களா, தொடர்ந்து உங்ககிட்ட பேசி அதை எப்படி வந்து செயல்பட கொடுக்கணும் அப்படிங்கிறதுல தீவிரமான பணியாற்றக்கூடிய ஒரு சூழலை மாண்பு முதலமைச்சர்கள் உருவாக்கியிருக்காங்க. எனவே நம்முடைய கோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல தொழில்கள் நமக்கு பொதுவாக ஸ்பின்னிங் மில் இருந்த இடத்துல இன்னைக்கு பம்ப் இண்டஸ்ட்ரி, ஹெல்த் வந்துருச்சு, எஜுகேஷனல் வந்துருச்சு, பொதுவாக எல்லாமே சேர்ந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் வழக்கமாக ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கர்வமாகவே சொல்லுவேன், கம்பீரமாக, தமிழ்நாட்டினுடைய தொழில்துறையினுடைய தலைநகர் கோவை தான் அப்படின்னு கொஞ்சம் ரொம்ப அழுத்தமாக சொல்லுவேன் நான். அதில் எனக்கு ஒரு பொறுப்பாக இருக்கிறதுனால எனக்கு அது ஒரு கூடுதலான ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. அதனால தொழில்துறையை பொறுத்தவரை கோவையினுடைய வளர்ச்சிக்கு மாண்பு முதலமைச்சர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இப்போ நம்முடைய அவினாசி பாலத்தை நீட்டிப்பு வேணும்னு பல முறை சொன்ன பொழுது கூட கடைசியாக மாண்பு முதலமைச்சர் சொன்னேன், 600 கோடி ரூபாய் அதற்கான நிதிகளை கொடுத்து அந்த பாலத்தினுடைய நீட்டிப்புக்கான உத்தரவுகளை வழங்கியிருக்காங்க. நிறைய நம்ம இண்டஸ்ட்ரி சார்ந்தவங்களுக்கு ஒரு கருத்தை நான் சொல்லிடுறேன், நான் பொறுப்பாளருங்கிற முறையில் நிறைய மாநகராட்சிக்குள்ள சாலைகள் மிக மோசமாக இருக்குது, கொஞ்சம் போட வேண்டியது இருக்குன்னு சோசியல் மீடியாலையும் பத்திரிகையிலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எழுதிட்டு இருப்பாங்க. பொதுவாக ஒரு ரோடுங்கிறதோட லைஃப் வந்து 5 வருஷம். 5 வருஷத்துக்கு முன்னாடி ரோடு போட்டிருந்தா நம்ம 5 வருஷம் கழிச்சு தான் போட முடியும். 5 வருஷத்துக்கு முன்னாடி போடாத ரோடுகள் தான் இப்போ போடணுங்கிற கோரிக்கைகள் வருது. இருந்தாலும் மாண்பு முதலமைச்சர்கள் இப்போ இது வரைக்கும் கோயம்புத்தூர் மாநகராட்சியில் 860 கிலோமீட்டர் ரோடு போட்டிருக்கு. 415 கோடி ரூபாய் நிதி கொடுத்து 860 கிலோமீட்டர், நம்ம சென்னைக்கு போனாலே எவ்வளோ கிலோமீட்டர், 860 கிலோமீட்டர் போட்டு முடிஞ்சிருச்சு. இப்போ 200 கோடி ரூபாய் மாண்பு முதலமைச்சர்கள் கடைசியாக கோவை வரைக்கும் இருந்தபோது அரசு நிகழ்ச்சியில் அறிவித்து அதில் 100 கோடி ரூபாய்க்கான பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. அடுத்த 100 கோடி ரூபாய் அரசினுடைய ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. 200 கோடி ரூபாய் கூடுதலாக சாலை அமைக்கக்கூடிய பணிகளுக்கான நிதிகளை மாண்பு முதலமைச்சர்கள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நூலகம், நம்முடைய போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடியவங்களுக்கு ஒரு 7 மாடி கட்டிடம் கொண்ட மிக பிரம்மாண்டமான ஒரு நூலகம் மாண்பு முதலமைச்சர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த பணிகள் விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக வருகின்ற ஆண்டு ஜனவரி மாதத்தில் அது திறப்பதற்கான பணிகள் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. செம்மொழி பூங்கா பார்த்தீங்கன்னா 80% பணிகள் முடிஞ்சிருக்கு.
மிக அழகாக நேர்த்தியாக, அது கூட கடந்த முறை கடைசியா வந்தப்ப ஆணையர்கிட்ட கூப்பிட்டு மாண்பு முதலமைச்சர் கேட்டாங்க, என்னென்ன வசதிகள் அதுக்குள்ள பண்ணியிருக்கோம், சில விட்டு போனதையும் மாண்பு முதலமைச்சர் சுட்டி காட்டினாங்க, இதெல்லாம் அதுல இருக்கணும் அப்படின்னாங்க. இதெல்லாம் எதெல்லாம் விடுபட்டு இருக்கோ அதெல்லாம் அதுவும் சேர்த்து அதில் செய்யணும் அப்படின்னு இருக்காங்க. 80% பணிகள் முடிஞ்சிருக்கு. இப்படி தொடர்ச்சி அப்ப நகைக்கடையினுடைய உரிமையாளர்கள் அந்த தொழிலை சார்ந்தவர்களுடைய கோரிக்கை ஏற்று 126 கோடி ரூபாய்க்கு ஒரு சிறப்பான திட்டத்தை மாண்பு முதலமைச்சர்கள் கொடுத்திருக்காங்க. இன்னும் நிறைய நம்ம கேட்கறத கொடுப்பதற்கு முதலமைச்சர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அதை நாம் இணைந்து சிறப்பாக செய்திடுவோம். சில நேரங்களில் நான் கூட ராஜ்குமார் இருந்துகிட்ட சில நேரங்கள் கண்டிப்போட பேசுவேன், சில நேரங்கள் வந்து மனசுல இருக்கிறத வெளிப்படையா சொல்லுவேன். அப்ப அவர் சொல்லுவார் எங்களுடைய சூழ்நிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இருந்தாலும் கூட இணைந்து மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் சொல்லுகின்ற கோரிக்கைகளை முதலமைச்சருடைய கவனத்திற்கு நாங்கள் எடுத்து சென்று 100% நிறைவேற்றுவோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சிறப்பாய்ந்த நிகழ்விலே பங்கு பெற்ற மாண்புமிகு கைத்தறித்துறை அமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் நெஞ்சம் கலந்த நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முதல் முதல்ல நான் கோயம்புத்தூர் தான் வந்தோம். எங்கள் தலைவர் என்ன சொன்னாருன்னா, முதல் கலெக்டர் ஆஃபீஸில் தான் சைமானு தான் அந்த மீட்டிங் ஏற்பாடு பண்ணி சொல்லி போட்டாங்க எல்லாமே. அப்போ வந்து நாங்கள் வந்து அந்த நான் வந்து ஒரு ப்ராக்டிக்கல் மேன். எதுவுமே நான் வந்து ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணி ப்ராக்டிக்கலாக செய்யணும். அவங்க கஷ்டத்தை உணர்ந்து என்னன்னு கேட்டு நாங்கள் இது பண்ணுறோன்னு சொல்கிறதுக்காக நாங்கள் வரல. எங்கள் தலைவர் முதலமைச்சர் என்ன சொன்னாருன்னா, போய் முதல்ல அவங்களுக்கு என்ன கோரிக்கைகள், அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை என்ன என்ன அவங்களுக்கு தேவைன்னு இவங்க வச்சு நிறைய கோரிக்கை வச்சாங்க. அதில் முதல் கோரிக்கை வந்து செஸ் வரி 1% குறைச்சி கொடுக்கணும். இது நாங்கள் ஒரு 20 வருஷமாக கேட்டுன்னுக்கிறோம். நான் செஸ் வரினால உங்களுக்கு என்ன, இந்த அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த 1% போகுது, அதனால உங்களுக்கு என்ன, எங்களுக்கு தெரியாது. இந்த டிபார்ட்மெண்ட் பற்றி எனக்கு தெரியாது. என்ன தெரியுது, இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அமைச்சரை போட்டுக்கிறார். முதல்ல வரும்போது இந்த டிபார்ட்மெண்ட்டே எனக்கு என்னன்னு தெரியாது. இந்தியா நிற்கிது. இந்த செஸ் வரினால அவங்க வந்து இங்கே ஹெட் குவார்ட்டர்ஸ் இங்கே வைக்கல. அந்த காட்டன் வாங்குறதுக்கு ஒன்று மகாராஷ்டிரா இருந்து எடுத்துன்னு வரணும், இல்லைன்னா ஆந்திராவிலேருந்து எடுத்துன்னு வரணும். இவ்வளோ டிரான்ஸ்போர்ட். அது மட்டும் இல்லாத பேங்க் நாங்கள் ஒன்று இந்த மாதத்துக்கு 50,000 டன்னு இதை போடணுன்னா நான் 100 டன்னு 200 டன் இந்த முதல்ல அதிகமாக வைக்கணும். இதெல்லாம் பிரச்சனை இருக்குது, இது யாரும் கேட்டுக்கல, இதை நீங்கள் உடனே செய்யணும்னு சொன்னாங்க. நிர்மிச்ச கோரிக்கைகள்லாம் வச்சாங்க. நான் உடனே முதலமைச்சர்கிட்ட போய் இவங்க சொன்னது சொன்னேன். அவர் நாங்கள் சொன்ன உடனே எடுத்துக்க மாட்டார். சொன்ன உடனே நான் சொன்ன உடனே அது உண்மையான எடுத்துக்க மாட்டார். அவர் வந்து ஆய்வு பண்ணி ஒரு 10-15 நாள் ஒரு மாதம் ஆய்வு பண்ணி அப்புறம் இது சொன்னது கரெக்ட் தான் சொல்லி அந்த செஸ் வரியை நீக்கினவர் யாருன்னா முதலமைச்சர் தான், நான் இல்லை.
நான் என்னை பற்றி பொறுமை பேச அதுக்கு சொல்கிறேன் நான். அதே மாதிரி இவங்க சொன்னாங்க பாருங்க, நாங்கள் டெக்ஸ்டைல், இந்த டெக்ஸ்டைல்ஸ் நல்லா உருவாக்கணும், வேலை வாய்ப்பு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாத இன்னைக்கு வந்து இந்தியாவிலவே 2வது இடத்துல இருக்கிறோம். டெக்ஸ்டைல்ஸ் நம்ம 2வது இடத்துல இருக்கிறோம். இதுக்கு என்னென்ன தேவைகள், என்னென்ன பண்ணணும்னு சொல்லி இந்த டெக்ஸ்டைல்ஸ் உருவாக்கணும்னு சொல்லி அது பிரிச்சுட்டாரு. அந்த இந்த ஒரு எம்டி வந்து 2, இப்போ டெக்ஸ்டைல்ஸ் தனியாக ஒரு எம்டி ஆகிட்டு பிறகு இந்த டெக்ஸ்டைல்ஸ் இந்த மாதிரி எது எது பண்ண முடியும் சொல்லி நான் இப்போ தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து காட்டன் ப்ரைஸில் அது ஹெவியாக இருந்தது, அந்த காட்டன் வாங்க முடியல, அந்த ஒரு கோரிக்கை நீங்கள் வச்சுங்க. இம்போர்ட் டியூட்டி 10% குறைக்கணும்னுங்க. நாமளே போய் பியூஷ் கோயல் எல்லாம் பார்த்தோம். அது காரணம் இங்கே இருக்கிற ராஜகுமார் வந்து all round master in Delhi, is the number 1 all. அவருக்கு தெரியாது, நாங்கள் போனால் எல்லாருக்கும் அவர் தெரியாத ஆள். ஒரு சின்ன ஆஃபீஸ்க்குள்ளே போனோட அவர் பேர் வச்சு அங்கே நம்ம தலைவர் 2 வாட்டி பேசி இது அந்த செஸ் வரி நாங்கள் பண்ணி கொடுத்தோம். அது பர்மனெண்ட்டாக இருக்குன்னு சொன்னோம். அது ஒரு ரெண்டு வருஷம் திருப்பி இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒன்றொன்றாக. அதே மாதிரி இப்போ மினி டெக்ஸ்டைல் பார்க்கு, இந்த மினி டெக்ஸ்டைல் இப்போ சொன்னார் இல்லை சந்திரபாலு சார், எங்கள் ஊரில் 8 17 8 கரூர்னு. அது என்னன்னா 2015 அனௌன்ஸ் பண்ணது கவர்மெண்ட்டு. அப்போ இந்த கவர்மெண்ட்டு 2 ஏக்கர் லேண்ட் வேணும், 3 யூனிட்ஸ் அதில் போடணும், கவர்மெண்ட் சப்சிடி 2.5 கோடி. அதில் என்ன கண்டிஷன்னா, அது அந்த 2.5 கோடியை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரோடு போடுறதுக்கு இதுக்கு தான் யூஸ் பண்ணணும், வேற எதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு கண்டிஷன். அது 2001 நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே நான் எல்லாரும் கேட்டேன், இதுக்கு என்ன மாதிரி அதிகாரிகள் கேட்கும்போது என்ன இது யாருமே வந்து கேட்கல, யாருன்னு அனௌன்ஸ் வரணும் அப்படியே கேட்டுருக்கலாம், எல்லாம் என்கொயரியே இல்லைன்னு கேட்கும்போது அவளை கூப்பிட்டு பேச சொன்னேன். இதே மாதிரி தொழிலதிபர்கள் கூப்பிட்டு பேசும்போது அவங்க ஒரு கோரிக்கை வச்சாங்க, நீங்கள் ஒன்றும் இல்லை அந்த ஜீவோவை அந்த 2.5 கோடி எதுக்கு ஒன்றும் யூஸ் பண்ணலான்னு ஒரு வார்த்தை சேர்த்து விடுங்கன்னாங்க. இதே வந்து எங்கள் சிஎம் கிட்ட போய் சொன்னோம். சொல்லி அவரு ஆய்வு பண்ணி சரி அது புதுசாக ஒரு ஜீவோ போட்டாங்க. ஜீவோ போட்ட உடனே ஒரே வாரத்தில் 101 பேர், அதில் வந்து 42 பேர் கரூர்ல இருந்து அப்ளை பண்ண இதுக்கு ஒன்று. அப்புறம் நாங்கள் எல்லாமே அப்ளை பண்ணிடுவோம், உண்மை இருக்கான்னு தெரியும்னு சொல்லி அந்தந்த அதில் இப்போ 17 பேருக்கு நாங்கள் ஜீவோ போட்டு கொடுத்தாச்சு, ஆர்டர் கொடுத்தாச்சு. அதில் 8 வந்து கரூர், 5 வந்து திருப்பூர். எதுக்கு நான் சொல்றேன்னா என்னென்ன அந்த மாதிரி. அது மட்டும் இல்லை, கைத்தறியில விட கைத்தறியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த பிறகு நீண்ட நாள் வரைக்கும் அவங்க கூலி அங்கெல்லாம் ரொம்ப கம்மி. கைத்தறி உங்களுக்கு தெரியும், உங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு அந்த கூலி இன்க்ரீஸ் பண்ணுன்னு சொல்லி அவங்க ரொம்ப நாள் கேட்டு நம்ம ஒரு ஒரு வருஷம் 10% இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தோம். அதே மாதிரி டெம்பரரி ஆயிருந்தவருக்கு கிட்டத்தட்ட 400 பேருக்கு அது பர்மனெண்ட் ஆகி கொடுத்தேன். அதே இந்த பர்மனெண்ட் ஆயிருந்தவங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ண சார், இது வரைக்கும் யாரும் பண்ணல அந்த மாதிரி. அதே மாதிரி ஹேண்ட்லூம் பார்க், இப்போ எப்படி அது கூலி உயர்த்தணுன்றதுக்காக ஹேண்ட்லூம் பார்க், இதே மினி ஹேண்ட்லூம் பார்க். அதில் என்னன்னா 100 லூம்ஸ் நாங்களே போடுவோம். 100 லூம்ஸ் போட்டுட்டு அங்கேருந்து அதுக்கு ஒரு டீம் மாதிரி 3 பேர் போக வைக்கிறாங்க ஓனர்ஸ். இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி பீப்புள் வச்சு அவங்க நடத்தணும். ஆனால் மினிமம் 800 ருபீஸ் கூலி கிடைக்கணும் நெசவாளிக்கு. அதுக்கு தகுந்த ரகங்கள் ரெடி பண்ணணும். அந்த மாதிரி செஞ்சு இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகுது. 1500 ரூபாய் கூலி வாங்க ஒரு 3 4 ஓப்பன் பண்ணிட்டோம். திண்டுக்கல்ல ஒன்று, இப்போ காஞ்சிபுரம் ஃபஸ்ட்டு, திண்டுக்கல் ஒன்று, கோயம்புத்தூர் குடியாத்தில் ஒன்று இப்போ ரெடி ஆகி இருக்கு. இந்த மாதிரி ஒன்றொன்றாக நம்ம முதலமைச்சர் அந்த துறை அவர் சொன்ன மாதிரி ஒரு ஒரு துறை, இந்த துறை மட்டும் இல்லை, இந்த துறை இல்லை, அதில் டெக்னிக்கல் இப்போ வந்து இன்னைக்கு நடத்தது ரொம்ப முக்கியமானது. டெக்ஸ்டைல்ஸுக்கு டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸ் ரொம்ப முக்கியமானது. இது நம்ம பயன்படுது, அது உங்கள் கையில் தான் இருக்குது. விவசாயத்துக்கு அடுத்தது எது அதிகமாக டெக்ஸ்டைல் தான். அதனால இதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக அதே மாதிரி சொன்னார் பாருங்க, இது வந்து இந்தியாவிலே எங்கேயும் இல்லாத அளவுக்கு. இப்போ நீங்கள் எல்லாம் மில்லு போட்டு 10 வருஷம் 15 வருஷம் ஆச்சு மிஷினரி வாங்கி அது மாடர்னைசேஷன் பண்ணணும். இதுக்கு முன்னே இந்த சப்சிடி 2% ஆல்ரெடி அந்த அல்ல கவர்மெண்ட்லேருந்து இருந்தது. அதுக்கும் அவர் சிந்திச்சு 6% ஆகிட்டார். இப்போ நம்ம பேங்க்ல 9%க்கு லோன் வாங்கணும்னா 6% கவர்மெண்ட் கட்டுறது, நம்ம 3% தான் கட்டுறோம். அதனால இன்னைக்கு வந்து இந்த மார்ச் அது வந்து 500 crores 10 வருஷத்துக்கு அது இது பண்ணிட்டு, அதுல வந்து இப்போ மார்ச்சுக்குள்ள 10 கோடி நம்ம கொடுத்துக்கிறாரு. இது இந்த மாதிரி வந்து சாதாரண திட்டங்கள் இல்லை. நானும் சிந்திச்சு சிந்திச்சு எதுக்காக இந்த துறையை, இந்த டெக்ஸ்டைல்ஸை நல்ல அதே மாதிரி $1 மில்லியன் பண்ணணுன்ற 2030 அந்த எண்ணத்தோட நிச்சயமாக எந்த என்னை பொறுத்த வரைக்கும் I am a simple man. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு பதவின்றது நான் அந்த பதவியாக நினைக்க மாட்டேன், அதை பொறுப்பாக நினைப்பேன். நான் என் சின்ன பிள்ளைங்களுக்கு என்னோட ஹேபிட். அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா, யார் வந்து எதை கேட்டாலும் இல்லை முடியாதுன்ற வார்த்தை வராது.
I will try, முயற்சி எடுப்பேன், முடிஞ்சா ஓகே, இல்லைன்னா இல்லை. அது என்ன நஷ்டம்? யாருக்கும் நஷ்டம் கிடையாது. இப்போ நீங்க வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க, அது ட்ரை, முடியாதோட வைக்கலாம். நீங்க முயற்சி எடுக்கிறேன், நண்டா உங்களுக்கு ஓகே, நடக்கல நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால ஒருத்த உடனே சொல்ல மாட்டேன். அது மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட், இவர் அப்படி இல்லை, இவர்தே தனி ஒரு கவர்மெண்ட். அவர் ஸ்டைல் அல்ல, system, that is call system. இது நீங்க எதுனா பாருங்க, சிஸ்டத்து இருக்குது சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். சிஸ்டமா நீங்க இது இண்டஸ்ட்ரியோட ஒரு சிஸ்டமா நடத்துனீங்களா அது வேற. சும்மா இது ஒன்று எப்படி ஒன்றும் பண்ணக்கூடாது. இந்த சிஸ்டம் பெரிய பெரிய கம்பெனிங்க டிவிஎஸ் இதெல்லாம் அவங்க ஒரு பால் சிஸ்டம், அதுதான் மெயின். அந்த மாதிரி அவர் சிஸ்டமேட்டிக்காக ஒன்று ஒன்றும். எங்க தலைவர் எப்படியோ உழைப்பு உழைப்பு நீங்க சொன்னீங்களே, எப்போ போறாரு, எப்போ இறங்குறாரு, எப்போ போறாருன்னு சொன்னாரு. யார் சொன்னாங்க? இந்த அவர் வந்து நம்ம கோயம்புத்தூர் இன்சார்ஜ் எடுத்த பிறகு இதெல்லாம் டெவலப் பண்ணுறோம். அதே மாதிரி கரு விடமாட்டேன்றார். எனக்கு 25 விடு மினி டெக்ஸ்டைல் இப்போ காலையிலேருந்து காரில் வரும்போது இப்போ வரும்போது அதே தான் பேசுறாரு. நாங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியாக தான் இருக்கிறோம். அதனால இந்த வாய்ப்பு இந்த எனக்கு அரசு உங்களுக்காக இதில் வந்து அதுதான் எங்கள் தலைவர் நிறைய பேர் நீங்கள் புரிஞ்சுக்காத பேசுகிறாங்க. நிறைய பேர் அவர் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே 3 வார்த்தை சொன்னார். இது திமுக ஆட்சி அல்ல, இது நமது ஆட்சி, இது மக்கள் ஆட்சி. ஓட்டு போட்டவனுக்கும் நான் தான் முதலமைச்சர், ஓட்டு போடாதவனுக்கும் நான் தான் முதலமைச்சர். ஓட்டு போடாதவங்க சிந்திக்கணும்னாரு. அது மட்டும் இல்லாத அதே மாதிரி இப்போ கார்பரேஷன் எடுத்துக்க, நான் காலையில் இப்போ என்ன சொல்லி நின்னு கேளு, இந்த அம்மா கிட்ட ரூம்ல உட்காந்துன்னு எங்கேயும் இந்த நாங்கள் எல்லாமே பொதுவாக ஏதோ ஒரு கவுன்சிலர் வர கட்சி இருந்தா அது கிடையாது. எங்க அடிப்படை வசதி மக்களுக்கு இல்லையோ அங்கேதான் ஃபர்ஸ்ட் டைம். அது திமுக காரனா இந்த கட்சி அந்த கட்சி கிடையாது. அது மாதிரி தான் இன்னைக்கு அரசு நடக்குது, அதிகாரிகளோட அதே மாதிரி நடக்குது. அதனால டெக்ஸ்டைல்ஸ் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு ஒரு முன்மாதிரி. நிஜமாவே எல்லாமே நான் சொல்லக்கூடாது, எல்லாமே நம்ம ராஜகுமார் மாதிரி கூட வச்சுக்கின்னு நமக்கு.